மத்தியோரோ மாங்காமரம் ராசா மாமனாரு சமரம்
மத்தியோரம்
மாமனாரு வச்ச மரம் மங்க காய்க்கு ஆசைப்பட்டு மாமனாரு.
மாமா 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 மாமா.
புடிச்சு புடு, புடிச்சு புடு. ஏய் ஒன்ஸ் மோர்.
என்ன சிவாஜி கணேசன் மாதிரி இப்படி வரைய?
இன்னொரு ஆட்டி எனக்கு அங்க.
ஏ நாங்க பார்த்துட்டோம்.
ஐயோ ஐயோ
இங்கிட்டு
இங்கிட்டு பார்க்கவா?
ஐயோ
மத்தியோரா
மத்தியோரம் ஆடே
தொப்புளு
தொப்புல பார்த்துக்கிட்டே சாப்பிடலாம்.
ஒட்டனா ஒட்டன கோபக்கார மச்சான்னு இல்ல, ஏ மச்சான் கொடுமை செய்யும் மச்சான்னு இல்ல.
கோபக்கார மச்சானும் இல்லை, ஓ மச்சான் குடும்பத்தையும் மச்சானும் இல்லை.
கதவாச்சா அத்தாடி.
என் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஏஹே மேல
மேலே காமிச்சா பொங்கல் வாழ்த்து,
பால்ட்டு பையன் நல்லா மூடு.
மேல காமிச்சா பொங்கல் வாழ்த்து, கீழே காமிச்சா நடுவுல காமிச்சா
தீபாவளி வாழ்த்து, புத்தாண்டு வாழ்த்து. ஆளுக்கு 4 குத்து குத்திட்டு போங்க. அப்புறம் பெட்டிக்கார,
பால் டப்பாய் நல்லா மூடு.
போச்சு.
ஏன் உனக்கு நான் பசிக்குதா?
உனக்கு மாதிரி பால் டப்பாய் இந்தியாவில் யாருக்கு அமையலை.
சரி,
என்னடி இப்படி இருக்க கும் கும்னு
அடாடாடாடா.
புழங்காம இருக்குல்ல.
தொப்புள்ள ஒரு குடி அரிசி ஆடலாம்.
ஹே,
ஆமாம், ஆட்டி உள்ளதல்லு. விருதங்கார எப்படி இருக்கீங்க?
என்னடி ஒன்னையே நினைச்சு உருகிக்கிட்டே இருக்கேன்.
உன்னை விட
ஒரு கை விளக்கண்ணையா?
ஏ திருப்பிக்கிட்டு நான் ஒன்னே விட
ஆல்ரவுண்டு என்ன ஒரு மாதிரியா இருக்கீங்களே. தலைக்காரர என்னவா?
ஏ பழைய வண்டி 47 மாடல்.
அதேங்க அப்பா 97ஆ இருக்கு, 47ஆ?
ரமேஷ் ரமேஷ்.
மைக் செட்டுக்காரரே நல்லா இருக்கீங்களா?
ஏ
சும்மா தான் இருக்கீங்களா? நாளைக்கு பொன்னமராயில் ரூம் போடுவோமா?
எங்க
பொன்னமராதிரா
பொன்னமராவதி இல்லையா?
போம்மா. சரி, என் கூட ஒருத்தி இருப்பா, சப்புள்ள சுந்தரி அவதானே, நான் சொப்பன லோகத்தில் இருக்கேன் தானே.
எவ
சொப்பன சுந்தரி நீதான் நீதான் நீதான்.
சப்புன சுந்தரி. அடியே உன்னை எங்கெல்லாம் தேடுனே, நீ இங்கே தான் இருக்கியா?
சொல்லு. ஆமாம்,
எங்கே இருந்த இவ்வளோ நேரம்?
நீ வேகமாக வந்துடுவ இந்த இடத்துக்கு.
எங்க? அதை சொல்லு.
நான் வைக்க வேண்டியெல்லாம் வச்சுட்டு வருவேன். நம்ம வேலைகள் தான்.
என்னத்தை வச்ச? நான் பார்த்தேன், நீ வச்சதை பார்த்து மைக் செட்டுக்கார அப்படியே சொக்கி அவர் என்ன வரைக்கும் தூங்க விடாம அது சொக்குற சொக்கிலே தூங்கிடுவார் போல.
உள்ளே வந்து பாடி மாட்டினதே அவர் தான்.
இவரா? நான் பார்க்கல, இந்த சத்தம் வரவே இல்லையே.
அந்த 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 இங்கிட்ட உட்காந்துருக்க ப்ளூ கலர் சட்டை, இந்த தலையை குனிறாருல அவர் தான்.
ஆமா, இவர் மாட்டியிருப்பாரு. இல்லை, இவர் பார்த்த பார்வைக்கு கரெக்டாக மாட்டியிருக்கோமா இல்லையான்னு இவர் பார்த்துருப்பாரு.
அவர் என்கிட்ட என்ன சொல்கிறார் தெரியுமா?
என்ன சொன்னாரு?
இது மாதிரி எம்புட்டு பேருக்கு பாடி மாற்றி விட்ருக்கேன்னு கேட்குறாரு.
ஈஸ்வரா சொல்லியிருப்பாரு, பார்த்தாலே தெரியுது.
ஆ ஆ
சரி அடியே, நீ உன் மேனிக்கு என்ன தாண்டி தேய்க்கிற?
என் மேனிக்கு.
சத்தியம் உண்மையிலே இப்போ இதுதான், இது நாள் வரையும் நான் சொன்னது பொய்யடி.
சரி.
ஆனால் இன்னைக்கு உண்மையை பேசுறேன்டி.
ஆ
நீ என்னத்தை தாண்டி தேய்க்கிற? இப்படி வெள்ளை வெள்ளை, அது இங்கே வரு பிளாக் தான் எல்லாம்.
ஆ
அப்போ தான் எல்லாம் நல்லா எலுமிச்சை பழ கலரில் எல்லாம் வெளியே தெரியும். இல்லை திறந்து திறந்து ஆட்டம் போட்டியே, ஏன் அந்த உன் மேனிக்கு என்ன தேய்க்கிற, என்ன ரகசியம்?
ஆமாம், என் மேனிக்கு நான் எப்போது மைக் செட்டுக்கார் மூத்திரத்தை தான் தேய்ப்பேன்.
இவர் விட்டாடி.
அன்னைக்கெல்லாம் மல்லாக்க படுக்க போட்டு 2 செம்பு சர்ரு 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 சர்ருன்னு உருவியாச்சு.
ஐயோ, மாட்டுக்கு எனக்கு கொண்டு வரலையே.
ஆமாம்,
நான் தண்ணியை முதல்ல அவருக்கு கொடுத்துரு.
உனக்கு ஒரு டம்ளர் வேணுமா பிடிச்சி தரேன்.
அப்புறம் என்ன பண்ணுறது, இப்படி பல பல நானுமே வாங்கிட்டு போனால் தானே ஆக முடியும்.
ஆமாம், கண்டிப்பாக.
3 நாளைக்கு லீவ் இருக்கு.
நானும் அதனால் நீ பேர்.
இல்லை
சரி.
அவர் வேணாம்டி, நானும் போவேணாம்.
ஆ சரி
நீ என்ன தேய்க்கிறியோ அதை மட்டும் வாங்கிட்டு போறேன். வாட்டர் அந்த இருக்கு பெருசாக வச்சிருக்கேன், 2 லிட்டர் can.
சரி. என்னை நம்பி மட்டும் உள்ளே விட்டுறாத வீட்டுக்குள்ளே.
யாரை நம்பி?
என்னை நம்பி.
ஒன்னே விடலடி, மைக் செட்டுக்காரடி.
ஆ என்னை விடலையா? அவரை விடுறியா?
ஜோ, அவர்கிட்ட நீ என்ன தேய்க்கிறியோ, என்ன டாப் தேய்க்கிற, அதை வாங்கிட்டு போய் நானும் தேய்ச்சிக்கிறேன்.
அதை வாங்கி உனக்கு கொடுக்க சொல்கிறேன். ஆ அதான் அவர் மூத்திரந்தேன்.
அதைத்தானே நானும் சொல்றேன். நானும் வாட்டர் கேனில் பிடிச்சிட்டு போறேன்.
ஒரு டம்ளரில் மோந்து கொடுங்க.
டம்ளர் வேணாம், நான் வாட்டர் can
சரி, வேற?
அதை சரி, அதை அப்புறம் நான் வாங்கிக்கிறேன்.
ஆ
அவர்கிட்ட நான் காலைல போகல வாங்கிக்கிறேன். 6 மணிக்கு அப்புறம் தண்ணி வேணும்னா வாங்கிக்கோங்க.
சரி, சூடாக பேஞ்சு வைங்கண்ணே.
என்கிட்ட வர லிட்டர் லிட்டராக வச்சுருக்கேன், குடிச்சுக்கோங்க. சரியா? ஜாக்கெட்டு எங்களுக்கெல்லாம் தைக்கிறாங்க இங்கே பாரு. ஆனால் உனக்கு மட்டும் இப்படி கிச்சனு திறந்து திறந்து ஒரு 4 தடவை இதுக்கு இதுக்கும் போயிட்டு வந்தியே வாக்கு.
அதாவது நீங்கள் வந்து அளவு ஜாக்கெட் கொடுப்பீங்க, நான் அளவு ஜாக்கெட்லாம் கொடுக்க மாட்டேன்.
ஆமாம், என்னடி பண்ணுவ வேற?
எனக்கு பிடிக்காது. நேராக அப்படி தயக்காட்டு அப்படி போய் நிற்பேன்.
சரி,
என்னைய படுக்க போட்டு படுக்க போட்டு விழுந்துக்கிட்டு அடிப்பார்.
என்னடி சொல்ற?
தையல் மிஷினில் துணியை.
படுக்க போட்டா அளவு கரெக்டாக எடுத்துருவாராடி?
ஆ உன் பேர் என்ன?
கண்ணிலே எடுத்துருவாரு. சு
உன் பேர் என்னன்னா சூவா?
பொருடி எதில் ஆரம்பிக்க அதில் சொல்லித்தானே வரணும்.
ஆ சொல்லு.
சுகுணா.
என் பேர் என்ன தெரியுமா?
என்ன பேரு?
திசை காட்டி.
என்னது?
திசை காட்டி.
அதாண்டி வந்தாலேருந்து மைக் செட்டப் தூக்கு தூக்குனேன்.
ஒவ்வொரு ஊருக்கு திசை காட்டுவேன்.
அப்புறம் அங்கே பெட்டிக்காட்ட ஒரு தூக்கு தூக்குனேன்.
இப்போ இது என்ன ஊர்?
வேந்தன்பட்டி.
வேந்தம்பட்டி. இங்கேருந்து பொன்னமராய்க்கு எப்படி போகணும் தெரியுமா?
என்னையும் அப்பப்போ காப்பாற்றிடணும். ஆ ஆ சரி.
வழி சொல்கிறேன் எடுக்க. பொன்னமராய்க்கு அப்படியே நேராக போயிருந்தா
சி
அங்கிருந்து நேரா காலாப்பூர் போகணும்.
பெண்கள் கூட்டமே இல்லடி, அதனால வேண்டி இந்த ஆட்டம் போட்டுக்கிட்டு திடீர இருந்தா
கேளு, காலாப்பூருக்கு சுத்தி தான் போகணும்.
தாய்மார்களை வழி சொல்றா பாத்துக்கங்க.
எப்படி தெரியுமா?
பெண் வர்க்கத்தையே சுத்து சுத்து.
அங்கிருந்து மதுரை ஒரே ரோடு. எப்படி போகணும் தெரியுமா? அப்படியே நேராக போய் என்ன
எங்கடி ரூட்டு சொல்ற?
சரி, உனக்கு பாட தெரியுமா?
எனக்கா? எனக்கு
எனக்கு பாட தெரியும். பாடவா?
பாடுறி.
நான் பாடுற பாட்டு ஃபுல்லாக யாரும் வாசிக்க தேவையில்லை. இப்போ எக்கோ மட்டும் போடுங்க. பாடவா? பூவே பூச்சூடவா, எந்த நெஞ்சில் பால் பீச்சவா, அழகான பொண்ணுதான் அதுக்கேத்த கண்ணுதான், என்கிட்ட இருப்பதெல்லாம் ஜாமானு ஒண்ணுதான், நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னா புரியுமா, உள்ள பம்பர கட்ட பழைய துணி உள்ள இருக்குது, ஆகாய தாமரை அடியில் தொங்குதோ, வெட்டி வேறு வாசம் விரல விட்ட கூசும், கூட மேல கூட வச்சு கூடலூர் போறவளே, ஒத்தையில நீயும் போன ஒரு வாரமா
ஆட்டா ஆட்டா ஆடா ஆடா. கிழிஞ்சு வச்சு வச்சு ஒரு மாசம்னாவது ஆகுமேடி.
அந்தியிலே வானா குண்டியத்தான் காணா.
அங்க வரியா? உனக்கு ரொம்ப பெருசா இருக்குடி.
சரி வேற பாட்டு பாடுறேன்.
எனக்கு இல்ல இல்லன்னு பாடு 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 பாடு.
பாடவா? பாடவா? சாமி பாட்டு பாடுவா? நல்ல பாட்டு பாடுவா?
ஐயோ முருகன் பாட்டாடி, முருகன் பாட்டா, விநாயகர் பாட்டா, ஆதிபராசக்தி பாட்டா?
ஆ, முருகன் பாட்டு பாடு. முருகன் பாட்டு.
சரி பாடு.
முருகா குத்து குமரா.
அடடா, சீ, என்னடி பாட்டு இது?
ஏன் முருகன் குத்த மாட்டாரா?
முத்துக்குமராடி.
அப்படியா?
எல்லாமே
அடிக்குது குளிரு முல்லை பூங்குடி கொம்பை தேடுது,
ஆமாடி. அட அட அடடா தேன்.
கம்பு தேடு.
கொம்பை போல பெட்டிக்காரோட கம்பை தேடுது, கட்டபொம்மு வீரா சுகுணா எத்தந்தண்டி பீரா.
ஆமா எடுத்து வச்சுக்கிட்டு
ஆனா உன்னை பார்த்தோன்னே என் மனசு ரெண்டு கருப்பா தானே இருக்க நீ?
என்னைய பார்த்த கரும. ஐயோ என்னைய பார்த்து என்னடி பண்ணுது? என்னைய பார்த்து என்னடி பண்ணுது? அடி பெட்டிக்கார பார்த்து என்ன சொல்றீ?
அவரும் கருப்பா தானே, கருவா பையன் தானே.
அதுக்கு பொம்பளைய பார்த்து நீ என்னடி சொல்ற?
ஆனா என்னையோட சேர்த்தா பெட்டிக்காருக்கு 3 பேர். 1 2 நான் 3. ரெண்டரைல உன்னை பார்த்தா நீ எப்படி இருக்கு தெரியுமா? சொல்றேன் கேட்குறியா? கண்ணம்மா காதல் என்ன கவிதை சொல்லடி உந்த பிள்ளை தமிழ். கண்ணம்மா காதல் என்ன கவிதை சொல்லடி உந்த பிள்ளை மொழியிலே உள்ள உள்ளயடி பதியே துள்ளி வரும் நடையில் மனமெல்ல துடிப்பதியே உன்னை காண வேண்டும் கூட கண்ணம்மா காதல் என்ன கவிதை சொல்லடி இந்த பிள்ளை தமிழ் கண்ணம்மா. புன்னை மரத்தோரம் உன்னை நினைவு உள்ளம் சொன்ன குயில் பாட்டு என்னை நினைவு கண்ணி முதல் மனக்கோண்டில் என்னை தள்ளடி கண்ணை சற்று அங்கேயே வைத்துக் கொள்ளடி மந்திரத்தை மாற்றாமல் கொடுத்தாய் இந்த இளம் ஏராளம் அள்ளித் தருவேன். கிள்ளை மொழியிலே உள்ளையடி பதியே துள்ளி வரும் நடையில் மனம் மெல்ல துடிப்பதியே உன்னை காண வேண்டும் கூடவே
வாராயோ வாராயோ
கண்ணம்மா கண்ணம்மா காதல் என்ன கவிதை சொல்லடி. இன்னி என்ன வெகு தூரம் சொல்லடி பள்ளிசையில் பாடங்கள் மாத்தி சொல்லடி கண்ணி உந்தன் மனக்கூண்டில் என்னை தள்ளடி கண்ணை சற்று அங்கேயே வைத்துக் கொள்ளடி வெண்ணிலவில் மொழி கடலாய் கொதிக்குதடி எண்ணமில்லை இல்லாமல் தவிக்குதடி இந்த கிள்ளை மொழியிலே உள்ள கொள்ளையடி பதியே துள்ளி வரும் நடையில் மெல்ல துடிப்பதியே உன்னை காண வேண்டும் கூடவே வாராயோ வாராயோ.
கண்ணம்மா
காதல் என்ன கவிதை சொல்லடி உந்த பிள்ளை தமிழ் கண்ணம்மா கண்ணம்மா. சரி,
எல்லாமே ஒரிஜினல். ஏண்டி தடி சிலுக்குதுடி.
ஆமா ஒரிஜினல் தான். புழங்காம கிடக்கு பாரு, புழங்கிட்டா தொங்கிரும்ல.
ஆமா
சரி, அப்பா பார்த்தியா?
பார்த்தேன்டி.
பீரா வாய வச்சு அமைக்க. அம்மாவா?
அம்மாவை இனிமே தாண்டி பார்க்கணும்.
நான் பார்க்கல, நீயும் பார்க்கல, நீயும் பார்க்கல, நானும் பார்க்கல.
ரெண்டு பேருமே பார்க்கலடி. அடியே
ஏன் ராஜா?
நீ அப்படி சொல்ல வேணாம்.
இவளும் பார்க்கல, நானும் பார்க்கல,
ஐயோ அப்படி சொல்ல வேணாம். அப்படி நீ எதை பேசினாலும் இல்லைங்க.
இவளும் பார்க்கல.
நான் பார்க்கவில்லை, நீயும் பார்க்கவில்லை.
மொத்தம் ரெண்டு பேரும் பார்க்கல.
ஐயோ அப்படி இல்லடி. நான் பார்க்கவில்லை, நீயும் பார்க்கவில்லை. அந்த யா ஊ இல்ல போட வேணாம்.
ஊனா போடணும்.
நான் பார்க்கவில்லை, நீயும் பார்க்கவில்லை.
பார்த்த ஞாபகம் இல்லையோ நாடகம் தொல்லையோ, பார்த்த ஞாபகம் இல்லையோ, அருமநாடகம் இல்லையோ, காதல் என்னவோ
எப்படி மறந்ததே இந்த நெஞ்சமோ.
ஆ ஆ ஆ ஆ.
போதுப்பா.